சும்மா ஆச்சு பேசினுக்கிறாமா? இந்த அஷ்டம் என்ன பண்ணுவான்? என்ன பண்ண முடியும்? ஏய் நஷ்டனா, ஏய் என்ன பண்ண முடியும்?
ஏய் அத்தா உட்கார்றா குடுமுடியா. அச்சு பாரு அச்சு பாரு, அத்த வந்து வாங்கி பாரு தெரியா. என்னது என்ன வழி இல்ல? அத்த உட்கார்றா கரிமுடி பையா மூஞ்சி வச்சு அடிக்கிறான் பாரு. சேகரம் தூக்காத அத்த அழகி வாரி விட்டு திருத்தி காமிக்கிறேன்.
உங்க அம்மா மைக். ஏய் எந்த கோயிலெல்லாம் சுத்தி எதுக்கு அதே தான் எனக்கு போறீங்க? ராஜா கூட உங்க வாத்தி கட்டுப்பாட்டு கம்முன்னு போறேன்.
எங்கடா கட்டுப்படுகிற விடாட்டுல
கம்முன்னு இரு. விட்டு அதோட விட்றான். விடுன்னா காலி சோத்து அது மைக் வச்சுக்கிறாங்க, எப்போ வரும்?
ஆளு கனமாகரன் பேசுகிறீரா ராஜா? ஆளு கனமாகரன் பேசி ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கினா என்ன கீழ்ச்சி வர அவரு? ஏய் நான் அத்த மூஞ்ச பூரா விட்டுருவேன். வாடா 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 வாடா.
சண்டபர சண்டபர கட்டோர் கதைகளுக்கு 48 கோடி நபர்கள் 48 என்ன சென்றார் சித்தர் கேட்காக அனைவரும் ரத்தாவளி கோட்டாழ்ந்தவனா மயிலா சோழக்கும் மாயாமுகரைக்கும் மகனாக பிறந்தவன் வாதாபி கை கட்டி வாய்ப்பத்தி
சரியான பூனை சொல்லியா நீ?
ஐயா
யாரா வேற மேல மேல வந்தா என்ன பேசுறே தெரியலையா? நீ அச்சுடா செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளைய வருவேன் சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
ஓ my God.
அவர் என்ன புள்ள கடை இடம் வச்சுக்கிறாரா? ஒரு நேரமான ஒருத்த பலானு குத்துவேன். உன் அம்மா ஊரா விட்டு மாநேரம் வச்சுக்கிறேன். எருமாடு வாங்குற மாதிரி மூச்சு வாங்குறியா? அந்த மாதிரி கத்துவேன். உன் அம்மா தாலி அறக்கா.
ஏய் விட்றா, நம்ம பையன்டா. டேய் வா.
ஏய் சொல்லிட்டாடிப்பா, பின்னாடி ஆள் நிக்கிற சொல்லிட்டாடி.
யாருன்னா புடிச்சுக்குது.
யாருங்க?
ஏய் அடிக்காத, முட்டை கிட்ட ஒத்துக்குது.
பின்னால பாத்தடியா
என்ன அடிக்கிறாங்க? எது மேல பட்டா பாப்பா கலங்கிடாதா?
உன் பாப்பா அவரு ஏன்டா கலக்கிறேன்? கம்முனே நீ ஏன்டா அவரு வாயில வைக்கிற? ஏங்க வரல சொன்னுங்க.
வாயில.
ஐயா this is மாமா கெவுருவடை.
ஏய்
நான் நேரம் சரி வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
யாரு
இல்ல நாடு துப்பாருன்னு சொல்லிட்டு வந்துட்டியா?
சொல்லாம
நம்ம பேசுற அடிச்சுக்கிறான். அவனை சொல்லுங்க, நான் நேரம் சரியில்லை. உங்க அம்மா சாமா தான் மூஞ்சி கீஞ்சு போடும்.
ஏய் சாமான இப்ப எடுக்காத, மழை காலமாக்குது, வெயில் காலத்துல எடுத்துக்கலாம். கம்முனு மழை காலத்துல எடுக்காத, ஈரமாயிடும்.
சும்மா வச்சுன்னு
ஏய்
ஓஹோய் ஏய் ஆமாங்க,
எப்படிப்பட்ட சபை? மாபெரும் சபை. மாபெரும் சபையிலே அடக்கம்.
அடக்கம் அமரர் உய்க்கும் அடக்காத்துகள் அன்றாயிரம் கீக்கும்.
அண்டுதான்
உங்க அம்மா பானைக்காரனு பால் மாத்துக்கிறாரா? அந்த அக்கா பானை ஒரு கஜா விட்டுங்கிறாரு பேரு. அடிக்காத, முட்டை கிட்ட ஒச்சிக்கு போச்சு.
உடுங்கடா உடுங்கடா. ஏய் என்ன முட்டுறாங்க
குடுங்கடா
ஆமா, முட்டை அய வச்சுக்கிறேன். மேல நல்ல பாம்பு படுத்துங்க.
குடுங்கடா குடுங்கடா, டே கம்முனு.
யாரா யாரா யாரு விடு?
ஏங்க அவனை சொன்னுங்க. ஐயா வர வர மச்சாளுக்கு வர மாதிரி வந்து போக உனக்கு.
அவன் என்ன பார்த்தா அப்படித்தான்
யாரு தெய்வமே சிரிக்காத சூத்து வாயிலாம் பத்திக்கிட்டு யாரும் போடுறாங்களா அவங்கள கேட்கணும்.
காரம் சாப்பிடணும். காரம் போடுறாங்க சாப்பிட்டானா அவன். ஏய் அழைத்து விட கோப்பிட்ட விட எடா காலதாமதம்.
ஐயா ஆஜராக வேண்டும், குரல் கொடுக்க வேண்டாம். ஐயா உங்களை பார்க்கலாம் தான் வேகமா வந்துங்க. என் வீட்டுக்கார ஒரு முண்டை, அவளுக்கு இருக்க பெரிய சட்டை, அவன் எடுத்தாச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயந்து இரவாத்துகள் கொண்டே அங்க சுட்டுட்டாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துண்ணுங்கன்னே வந்த உன்னாண்டு.
சரி சண்டை அதாடா ஒன்று உண்டு ரெண்டு உண்டா சொன்ன கதடா கேட்ட வாந்தி வந்த சாவ மாட்டாங்க. யாரவன்?
என்னடா நாங்க கூட்டு மாதிரி நாடகம் சும்மா அது கோவம் வச்சு நான் ஆரம்பிச்சு நான் யார் மேலே கிடைக்கும் பூரா காலியை வச்சு போடுறான் போல. அங்கன்னா அங்கங்கன்னா
ஏய் ஏய்
என்னடா சாணி போட்டு சாணி.
காய் காட்டுக்கு அவருனா எருமாடு அவரு
இல்லைங்க, சேர தானுங்க. ஒரு எவ்வளோ மரியாதை வந்து உட்காந்துரு, தேவையா உட்காந்து தாளம் போட்டு வராங்க.
ஏய் காலம் போடுறவன்.
ஒரு மரியாதை இருக்காதா? நீ என் சாமான ஆச்சான உனக்கு நீ எஜமான ஆச்சா?
ஏய் உன் எஜமான்.
உட்கார் சாமி, கோவப்படாத, குசு வரும். என்னடா மச்சான்?
பீரோல துணி மாட்டிக்குது.
ஏய் பீரோ இல்லடா டேய். மச்சா இது மொத்த உள்ள ஜட்டி போட்டு மேல போடுறாங்க. மச்சான் ஏய் பூ போட்ட சட்டி தான்.
பூ போட்ட சட்டி இல்லடா, அது பூமை சட்டிகள்.
போய் விளம்பரம்
ஆண்கள் அணிந்த மகளே பூமை சட்டிகள் வாங்கி விட்டீர்களா?
வாங்கி வா.
நான் வாங்கி விட்டேன், நீங்கள் வாங்கி விட்டீர்களா?
அதேதான் விடு.
கிள்ளி ரசல போடு, கும்மு கும்முன்னு வரும்.
ரசமே குடிச்சலா படம் வர்ற வாசனை.
உட்காரு வாய்.
உக்கா யாரு? உக்கா யாரு?
ஓஹோய் ஓஹோய்.
உக்கா யாருங்க? உக்கா யாரு?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
அவங்க அக்காவுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கு அப்படி கொடுப்பாங்க, உட்கார வச்சா தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காண்டாருன்னா
ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாச்சும் உட்கார வச்சா?
அப்ப யாரு இவரு?
இவரு அடிக்காதீங்க, வலிக்குது. மெல்ல மெல்ல அடிங்கள் மாமோ.
ஏய் சப்பட்ட வேணும், பனானா வேணும் உங்களுக்கு. ஏ விமலே,
ஏய்
டபரே.
உட்காராதீங்க, பள்ளமாக்குது. சேர் உள்ள போயிடும். உட்காரு. சேர் உள்ள போயிட்டா பள்ளமாக்குதுங்க.
பள்ளம் உள்ள போயிடுமா?
இருப்பா, நீ வேற.
ஒரு மரியாதைடா அவனுக்கு.
இந்த மூளை ஆய் வராது. இதுல உட்காரு,
ஆய் வராத
உட்காருங்க. முதல்ல முதல்ல வந்து உட்காரும் போது பார்த்து உட்காருங்க.
ஏண்டா அப்படியா?
ராசிபலம் பார்த்து உட்காருல. ஆடாங்கோ.
உட்காரவா?
ஏ சனிமலை சனிமலை செட் ஆகுது நம்மளுக்கு.
எங்கேயோ உட்காருங்க,
அத முதல்ல உக்காந்தல்ல மாடையா.
உட்காருங்க.
கோவப்படாது, குசு வரும்.
ஏய்
குசு வருங்க, பெரிய சொல்லிக்கிறாங்க.
அது மாதிரி கத்தாட்டி ஆய் வரும்.
அதிகமா தாண்டா வரும்.
ஐயோ உக்காந்துங்க, எப்ப அடிக்கிறேனே தெரியல சாமி. ஏனடா காலதாமதம் என்று கேட்டால் எதிர் விட்டு மினியம்மா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். 130 ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி, மானங்கட்ட பயலே. ஆடிய காவலம் சாமி, இடம் காலியா உட்காந்து வாட்டப்பட நான் செங்கல் வச்சு கட்டி வந்து போட்டுறாங்க.
என் தலைவுல தான் உட்காரியாரு. பேச பண்ண போட்டு
வா, சரி விடு.
ஏண்டா காலதாம ஏதோ பேசிக் கொண்டிருக்காய்? டேய், நான் யார்? எப்படிப்பட்டவன்?
சொல்லுங்க, உனக்கே தெரியாத வந்து ஒரு வேஷம் போட்டு யார் எப்படி போட்டுன்னு கேட்குறது?
சொல்லுங்க.
எங்களை போய் கேட்டான். கேட்டியா வாத்தியார் ரெண்டு பேருக்கு ஊர் கேட்டு வருது.
பேர் தெரியாத நம்ம மேல.
பின்ன எங்களை வந்து கேட்கறேன், நான் யாரு எப்படியா பட்டது கேட்கறேன்? நீ யாரும் எனக்கு தெரியாதா? பாலாந்த லிஸ்ட் தெரியா?
டேய்,
கோவப்படு
பால்
இல்லைங்க, பாலாந்தல் மங்களம் பக்கத்தில் கேளுங்க.
டேய், அண்டபடி கண்டபதல்.
வந்திருந்து மாணவர் ஆட்சி நினைக்கிறாரு, வந்திருந்து மாணவர் ஆட்சி நினைக்கிறாரு. ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறேன். ஆனா அவன் போயிச்சா புற போடுங்க.
டேய் டேய்
எங்க வச்சுக்கிறான் பாருங்க. அப்படியே மிஷின்ல விட்டு அத்தா ரெண்டு வீட்டு கது வச்சுக்கிறான்.
டேய், விட்றா, குழந்தை விட்றா.
என்னடா பாத்துக்கிற? ஏய் மாத்தா சுமாரா. ஒரு அண்ணனை அடிக்கிறாங்க, நின்று வேடிக்கை பாத்துக்கிறான். வேடிக்கை ஒரு நேரம் போல இருக்க மாட்டே.
டேய் விட்றா,
சாவ வச்சு போட்டுருவேன். என்ன லுக்கு விட்டுக்கிற, போச்சு கொடுக்குற?
டேய் விட்றா, குழந்தை விட்றா.
ஏய் மாத்தா சுமாரா.
நான் கோவம் வந்து என்ன
மடையன் அடுத்த இரண்டு சண்டவர சண்டவர.
ஒருத்த அவரு பேசுனா அவர்கிட்ட பேசுறா. டேய் யாருகிட்ட பேசுகிறா? என்ன ஊருக்கு ரவுடி நினைப்பாங்க?
டேய் டேய்
அச்சுனா மூஞ்சி கீழே யாருகிட்ட பேசுறா?
டேய் பூவே, டேய் பூவே,
டேய் செவடியா போடா கத்திரிக்காய் போடா பேசுறேன்னா போய் வாங்க.
டேய் வயசுல பெரியவரா,
அவன் அம்மா ரவுடி கம்முன்னு போயிடு. மொத்த மடக்கு வந்தனா மடக்கு வரணும் அடிப்பேன் நான்.
டேய் வயசுல பெரியவரா,
டேய் வயிற்றுல பெரிய ஆளாண்டா அவனுக்கு அந்த கத்திரிக்காய் சாம்பார் தான், எனக்கு அந்த கத்திரிக்காய் சாம்பார் தான். ஓவரா பேசிட்டு பார்த்துன்னு இருப்பான்.
விடுறான்னு சொல்ல விடுறா.
சும்மா பேசுங்க. ஏய் மொத்த சூத்த முன்னு உட்கார்றான். என்னடா சும்மா ஆச்சு பேசின்னு இந்த அஷ்டம் என்ன பண்ணுவான்? என்ன பண்ண முடியும்? ஏய் ரெஸ்டா, ஏய் என்ன பண்ண முடியும்?
ஏய் அத்தா உட்கார்றா குடுக்குறியா? அச்சு பாரு அச்சு பாரு, மாட்டா வந்து வாங்கி பாரு தெரியா? என்னது என்ன ஒண்ணு இல்ல, மாட்டா உட்கார்றா கறி பிடிச்சி பையா மூஞ்சி வச்சு அடிக்கிறான் பாரு. சேகரன் சிவராஜா மாட்டா அழகு வேற வீட்டு தூக்கி தூக்கி காமிக்கிறாரு.
உங்க அம்மா மைக். ஏய் எந்த பையனா சுத்திங்கிறான். எதுக்கு அதான் எனக்கு போரிங்குது. ராஜா கூட உன் வாட்சி கட்டுப்பாட்டு கம்முன்னு போறேன்.
எங்கடா கட்டுப்படுகிற விடுறாட்டுல
கம்முன்னு இரு. விட்டு அதோட விட்றான். விடுன்னா பாதி சவுட்டு அது மைக் வச்சுக்கிறாங்க, எப்போ வரும்?
தொடர்ந்தா எக்கம் அடுத்த இரண்டு
ஆளு கனமாக பேசுகிறீரா ராஜா? ஆளு கனமாக பேசி ஆபரேட்டர் கூட சேர்த்தீங்கன்னா என்ன கீழ்ச்சி வர அவரு? ஏய் நான் மூஞ்சில பூரா விட்டுருவேன். வாடா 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 வாடா.
என்னென்ன கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் மாத்திரை.
நோ டேப்லெட், ஒன்லி சிரப்பு.
வச்சா வச்சா வாய பையன்,
வச்சா
அவன் வச்சா நான் அவனுக்கெல்லாம்.
மச்சான் உடுக்குச்சான்
டேய்
சரி சரி, விடு விடு விடு, வா வா.
மச்சான் மச்சான்.
டேய் அடுத்த இரண்டு சண்டவர சண்டவர பத்தோர் விடுகிறார்கள்.
ஏய் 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 தேவர்கள் ஏய் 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 ஏய்
50 56 சிக்கல் என்ன என்ன சோழ வெள்ள புரிந்த ஓட்டிக்கிறோம்.
நீ விட்டுனா நானா பண்றதா? ஒரு புலால போய்க்கிற நீ விட்டுக்கிறா, என்ன பண்ண சொல்றா? நான் கட்டத்துல போறேன்.
டேய் அப்படியா 30 கோடி தவறுகள் 46 சிக்கல் என்ன சிக்கல் வித்தாகர்
ஏய் ஏய் ஆ ம் ம் சரி சரி சொல்லு.
7 உலகம் எப்படி அதுல
ஏய் எப்படிங்க?
அதுல மதுர பாப்பால உகால உமால மயால.
இதுல
ஐயோ
நான் வந்த ஆரத்தை பார்த்தால எங்க
நீ விட்டுக்கிறங்க, நான் என்ன பண்றது?
அப்படி ரத்னாபுரி கோட்டை ஆண்டவரம்
ஏய் ஆண்டு வரக்கூடிய
ஏய்
கைலாசுரனுக்கும் மாயாமகனுக்கும் மூத்த மகனாக பிறந்தவன்
ஏய் ஏய் ஏய்
இரண்டு
வாதாபிசூரன்.
வாதாபி
எப்படி?
ஏய் ஒரு இடமா நிக்கிறேன், ஒரு இடமா நிக்கிறானுங்கம்மா.
ஏய்
சும்மா இருக்கும் பார்த்தா வசனம் பேசும் பார்த்தா அடிக்கணும் பார்த்தா பாட்டு பாடும் போது கூட அடிக்கிறேன்.
7 16 உலகத்திற்கும்
ஐயா ஐயா சிரிச்சு கிடக்குறாண்டி அம்மா, அச்சு கிடக்குறாண்டி அம்மா, அதுக்கும் அடிக்கிறாண்டி அம்மா.
என்றால் ஏய், அப்படி சின்னம் சிறு வயதை நான் இதை தப்ப எழுதாவை சொல்றோம்.
ஏய் ஏய்
இருவரும் சேர்ந்து 12 வயதிலே சென்று பிரம்மனை வேண்டி தவம் செய்தோம்.
தவம் செய்தி
ஆமாங்க.
தவம் செய்யும் பொழுது பிரம்மதேவன் மனமகிழ்ந்து பிரம்மாஸ்திரம் ஒன்று கொடுத்தார்.
ஏய் ஏய் கொடுத்தார்.
பிரம்மாஸ்திரம்
அந்த பிரம்மாஸ்திரை கரப்பற்றோம்.
ஏய் ஏய்
இதன் மகிமை என்ன என்று கேட்கும் பொழுது 18 வயது முடிந்தவுடன் சென்று சிவனை வேண்டி தவம் செய்தார்.
கேட்கும்போது தவம் செய்தால்
ஏய்
வரம் பெற்றால் இந்த பிரம்மாஸ்திரம் பழிக்கும் என்று உரைத்தார்.
ஏய்
இப்பொழுது என்ன வயது? 16 வயது முடிந்துவிட்டது.
16 வயது.
ஆகையா எப்பொழுது என் தம்பி நானும் சிவனை நோக்கி தவம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆமாங்க.
தவம் செய்ய வேண்டாம்
நான் அழைத்ததாக
ஏய்
தம்பி.
என் தம்பி.
போலாம் போ.